பணக்காரர்களின் பழக்கவழக்கங்கள் உங்களால் செய்ய முடியுமா? பணக்காரர்கள் வெற்றிக்கு ஒரு குறிக்கோளுடன் பயணிக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கையில் மேற்கொள்ளும் சிறிய பழக்கவழக்கங்களே அவர்களை வெற்றிக்கு அழைத்துச் செல்லுகிறது. உங்களாலும் இந்த பழக்கவழக்கங்களை பின்பற்றி பணக்காரராக முடியுமா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். 1. காலை எழுந்தவுடன் திட்டமிடல். அனைத்து பணக்காரர்களும் காலை நேரத்தில் எழுந்தவுடன் தங்கள் நாளை திட்டமிடுகிறார்கள். அவர்களின் முக்கிய செயல்களை முன்னுரிமையாக நிர்ணயிக்கிறார்கள். 2. புத்தகங்கள் படித்தல். சுய முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி மற்றும் நிதி திட்டமிடல் தொடர்பான புத்தகங்களை படிப்பது அவர்களின் அறிவை அதிகரிக்க உதவுகிறது. 3. உடல் மற்றும் மன அழுத்தக் கட்டுப்பாடு. தினமும் யோகா, தியானம் அல்லது உடற்பயிற்சி செய்வதன் மூலம் உடல் மற்றும் மன நலனை பராமரிக்கிறார்கள். 4. வருவாய் வழிகளை பெருக்குதல். ஒரே வருவாய் ஆதாரத்தில் நிற்காமல் பல வருவாய் வழிகளை உருவாக்குகிறார்கள். முதலீடு, வாடகை வருமானம் மற்றும் தொழில் வாய்ப்புகளை பயன்படுத்துகிறார்கள். 5. நேரத்தை நிர்வகித்தல். நேரத்தை ஆளுமை மற்றும் தொழில்முறை பணிகளுக்கு மிக நுணுக்கமாக பிரித்து பயன்படுத்துகிறார்கள். 6. செலவுகளை கண்காணித்தல். அவர்கள் ஒவ்வொரு செலவையும் கண்காணித்து தேவையற்ற செலவுகளை குறைத்து சேமிக்க உறுதிப்படுத்துகிறார்கள். 7. உறுதியான இலக்குகளை அமைத்தல். குறுகிய கால மற்றும் நீண்ட கால இலக்குகளை அமைத்து அவற்றை அடைய திட்டமிட்டு செயல்படுகிறார்கள். 8. தன்னம்பிக்கை வளர்த்தல். தங்கள் திறன்களை மேம்படுத்த தினசரி புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுகிறார்கள். 9. உறவுகளை பராமரித்தல். வெற்றிகரமான மனிதர்கள் உறவுகளை பராமரித்து தொழில் வாய்ப்புகளுக்காக நம்பகமான நபர்களுடன் தொடர்பில் இருப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். 10. தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளுதல். தவறுகளை ஏற்றுக்கொண்டு அடுத்த முறை அவற்றை தவிர்க்க கற்றுக்கொள்கிறார்கள். முடிவுரை. பணக்காரர்களின் பழக்கவழக்கங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கு இட்டுச் செல்லும் நெறிமுறைகள் ஆகும். இந்த பழக்கவழக்கங்களை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தினால் உங்களாலும் பணக்காரராக ஆக முடியும். இன்று முதலாக இந்த நல்ல பழக்கவழக்கங்களை உருவாக்குங்கள்.